நாங்கள் தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தொகுதி புதுக்கோட்டை பஞ்சாயத்து பி சவரியாபுரம் சிற்பாடு சவரியாபுரங்கிற கிராமத்தில் இருக்கோம். இந்த வெள்ளம்ங்கிறது போன வருஷமும் வெள்ளம் வந்துச்சு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயும் இதே வெள்ளம் வந்துச்சு. இப்போ நாங்கள் நிற்கிறது இந்த முட்டடியில் நிற்கும். இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு பார்த்தா இந்த இடத்துல நாங்களுக்கு நெஞ்சுக்கு தண்ணி வந்துடும். இங்கேயும் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எழுபது குடும்பம் இருக்குது. இந்த குடும்பத்தெல்லாம் யார் வந்து பார்ப்பா? இந்த பஞ்சாயத்து தலைவர் மட்டும்தான், இந்த புதுக்கோட்டை பஞ்சாயத்து தலைவர் ஜாக்சன் மட்டும்தான் வந்து பார்த்துட்டு போயிருக்காரு. ஓட்டப்பிடாரம் தொகுதி சண்முகா இன்னும் வர எம்எல்ஏ எதுக்கு இருக்காருன்னு தெரியல. கிட்டத்தட்ட ஊரில் அறுநூறு ஓட்டு விழுந்திருக்கு அவருக்கு. ஒரு நாள் கூட வந்து பார்த்தது கிடையாது. இது வேற.
ஜெகன் வந்து ஜெகன் வந்தாரு சொல்லி
அது பிறகு தான் இருபத்தி நாலு மட கண்வா இருக்குது. எங்கள் ஊருக்கு கீழ்ப்பக்கம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு கீழ்ப்பக்கம் தான் இருபத்தி நாலு மட கண்வா இருக்குது. அந்த கண்மா தண்ணி திறந்தா தான் தூத்துக்குடி மாவட்டமே தப்பிக்கும், இல்லைன்னா தப்பிக்காது.
ஜெகன் வந்தாருன்னு சொல்லி
இப்போ வர பதிமூணு மடம் பதினாலு மடம் திறந்து போய்கிட்டே தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஏக்கர் இருக்கு.
தண்ணிக்கு சேமிப்பு இல்லை, எல்லாம் கடலுக்கு தான் போகுது.
தண்ணிக்கு சேமிப்பே கிடையாது. அந்த தண்ணியை நாங்கள் எதுக்குன்னு இந்த இல்லை ரெண்டாயிரத்தி பதினாலுலேயும் பேட்டியில் நான் கொடுத்துருக்கேன்.
ஆ
கண்மா முன்ன வச்சு நான் பேட்டியில், கீதா ஜீவன் முன்ன வச்சு நான் பேட்டி கொடுத்துருக்கேன், கனிமொழி முன்ன வச்சு நான் பேட்டி கொடுத்துருக்கேன். இதுவரை யாருமே ஒரு ரெஸ்பான்ஸ் கிடையாது. இங்கே ஒரு கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு பேர் வாழ்றாங்க. உங்களுக்குலாம் என்ன இது? வெள்ளத்தை தடுக்க முடியாதுன்னு கிடையாது. ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஏக்கரை நல்லா தோண்டி எடுக்கணும்ல, மண்ணை பூரா எடுத்து கலாண்டுட்டு போயிடுறாங்க.
ஓட்டு போடுறது மட்டும். ஆமா,
அதை கரை வைக்கிறது கிடையாது ஒருத்தனும்.
ஓட்டுக்கு வாங்க பாத்துக்கிடுறோம். ஆமா ஆமா,
எல்லா மக்களும் இப்படிதான் இருக்காங்க. கனிமொழியும் இப்படிதான் இருக்காங்க. எல்லாருமே எம்பின்னு மட்டும் அந்த தேர்தல் மட்டும் தான் வந்து பார்க்காங்களே தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. ரெண்டு அடி தான் தோண்டிருக்காங்க. நாங்க பெரிய போர்டு வச்சுட்டாங்க, கனிமொழி அம்மா அவர்களால் சீரமைக்கப்பட்ட குளம் அப்படின்னு சொல்லி. ஆனா ஆனா கிட்டத்தட்ட போன வாட்டி
அது எத்தனை லட்சம் அதையும் சொல்லு. ஆ ஆமா,
அது அது அஞ்சு கோடி ரூபா அஞ்சு கோடி ரூபா ப்ராஜெக்ட் அது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மட்டும் இந்த இருபத்தி நாலு மட கண்மாவை சீரமைக்கிறதுக்கு ஆறரை கோடி சென்ட்ரல் ஆறரை கோடி சட்டமன்றத்துல இருந்து ஒதுக்கியிருக்காங்க. ஆனா எத்தனை கோடிக்கு நடந்துச்சுனே தெரியல. இன்னும் வர ஒரு வேலை நடக்கல.
இந்த தண்ணி போக மாட்டேங்க.
இப்படிதான் நடந்துட்டு இருக்கு இந்த ஊர்ல.
ஆ
தண்ணி ஒரு மணி நேரம் பாத்தீங்கன்னா நாங்க நிக்கிறோம் நெஞ்சுக்கே ஆயிரும்.
ஏங்க இதே வெள்ளம் போன வருஷம் வந்துச்சு. அப்போ இந்த வருஷம் ஓரளவுக்கு கட்டுப்படுத்தணுமா இல்லையா? அரசியல் என்பது மக்களால் மக்களுக்காக உருவாக்கப்பட்டதா உணர்ந்துதான் அதிகாரிகள் செயல்படணும். அதிகாரியும் ஒரு கூறு கிடையாது, அரசியல்வாதியும் கூறு கிடையாது.
ஒருத்தனும் வர வந்து பார்க்க மாட்டேங்காங்க.
தன்மையா செவிச்சு அஞ்சு வருஷம் ஆகுது, என்னைக்கு வந்தாரு?
ஒரு நாள் கூட அறுநூறு ஓட்டு விழுந்திருக்கு அவனுக்கு இங்க.
ஓட்டுக்கு மட்டும் கும்பிட கும்பிடுறதுக்கு மட்டும்தான் வருவாங்களா? தன்மையா ஆ அறுநூறு ஓட்டுனா சும்மாவா?
போன
அரசியல்வாதினா மக்களுக்கானவனா இருக்கணும். எவன் மக்களுக்காக இருக்கான்?
போன வருஷம் இதே மாதிரி தான் வெள்ளம் வந்துச்சு.
குளம் குளத்தை தூர்வாரி எத்தனையோ வருஷம் ஆகுது.
என்ன அதுக்கு பிறகு இந்த சீரமைப்பு வந்து யாருமே செயல்படலை. இது சீரமைப்பு செயல்பட்டிருந்தா ஆண்டவன் முனித்த தண்ணி பெய்கிட்டே இருந்திருக்கும். இவ்வளோ இது சிரமப்பட வேண்டிய மக்களுக்கு சிரமமே கிடையாது.
இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு நீ இது எவ்வளவு தண்ணி வருதுன்னு பாருங்க.
இதுலயே நின்று பாருங்க, இன்னும் ஒரு மணி நேரத்துல பாருங்க, இன்னும் ஒரு மணி நேரம் நின்று பாருங்க.
இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு
ஒரு சின்ன காணு கட்டுறாங்க, ரெண்டு அடியில ஒரு பிரயோஜனம் கிடையாது.
போன ட்ரிப்ல கழுத்துக்கு வந்தது, இந்த இடத்துல கழுத்து இருந்து தண்ணி போன நடக்கவே முடியாது.
இல்ல ஒரு அஞ்சு அடியில கட்டணும், இல்ல ஒரு பத்து அடியில கட்டணும்.
ரெண்டு பேர்த்த காப்பாத்துறதுக்கு கயிறு போட்டு தான் நாங்கள் இழுத்துட்டு வந்தோம்.
ம்.
இது இந்த தண்ணி இப்போ எல்லாமே பெரியாட்டு குளம்னு ஒரு குளம் இருக்கு.
அந்த அளவுக்கு தண்ணி.
சின்ன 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 பிள்ளைகள்.
ஆமாம், பெரியாட்டு குளத்துல இருந்து அந்த தண்ணி வருது. அந்த பெரியாட்டு குளத்துக்கு சூசை பண்டபுரத்துல தண்ணி வருது. அங்கே ராமச்சந்திரபுரம், இப்படி குளங்கள் போயிட்டே தான் இருக்கு.
ரெண்டாவது
நிரம்பி நிரம்பி வந்து ஊருக்குள்ளோடி தான் போகுது. இதுக்கு ஒரு
ம்.
ரெண்டாவது புதுக்கோட்டை பாலத்திலிருந்து தண்ணியும் இந்த பக்கம் கிராஸ் ஆகுது.
இன்னொரு வழியே கிடையாது.
கிராஸ் ஆகுறதுனால ஏற்று வந்து நீங்கள் தண்ணி வருது.
ம்.
அது ரெண்டும் நிரம்புறதுனால இங்கே வந்து பாதிப்பு நடக்குது.
எந்த ஒரு பாதிப்பும் இல்லாதபடி பார்த்துக்கணும்.
எந்த ஒரு பாதிப்பு இல்லாத அளவுக்கு கவர்மெண்ட் வந்து நீங்கள் எதாவது ரெடி பண்ணணும்.
இது வேற போன வாட்டி ஆறு ஓட்டு வீடு இடிஞ்சு வேற விழுந்திருக்கு. பணம் ஒதுக்கினா மட்டும் போதாதா?
இந்த மாதிரி தான் அந்த அந்த வீடு கூட இன்னும் கட்டி முடிக்கல.
அடுத்த
அந்த வீடு கூட இன்னும் கட்டி முடிக்கல.
ம்.
கவர்மெண்ட்ல இருந்து பணம் ஒதுக்குறாங்க, அது எதுக்கு அரசியல்வாதிகள் கொடுக்கணும்?
ஆ ஆ
அவர் அரசியல்வாதி தின்னுட்டு தான் போறான். அஞ்சு கோடி ரூபா ஒதுக்குனா ஒரு கோடி ரூபா வருது, அது ஒரு கோடி ரூபா மக்களுக்கு போக மாட்டேங்குது. மொத்தம் போன வருஷம் மட்டும் வெள்ளத்துல மட்டும் ஆயிரத்தி எழுநூறு வீடு தூத்துக்குடியில மட்டும் ஆயிரத்தி எழுநூறு ஓட்டு வீடு விழுந்திருக்கு. அதான் நானூறு வீடு கூட கட்டலை இன்னும்.
ம்.
அப்ப இது அரசியலா? அரசியல்வாதி ஒழுங்கா இருக்கணும்ல. அப்பந்தான்
அதனாலதான் வெள்ளத்துக்கு
அங்க பாருங்க, அங்க பாருங்க,
சும்மா ஓட்டு கேட்க மட்டும் வந்தா போதும்.
சார்
எடுங்க.
ஆ
ஆ
ம்.
அந்த வந்தது அஞ்சு லட்சம் எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் உங்களுக்கு, மூணு நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் அரசியல்வாதிக்கு.
எழுபத்தஞ்சாயிரம் வந்திருக்கு. ஆமா,
தமிழ்நாடு அரசுக்கு ஒரே ஒரு கோரிக்கை, எங்க ஊர் சார்பா தமிழ்நாடு அரசுக்கு ஒரே ஒரு கோரிக்கை.
வை
எங்க ஊருக்கு கிழக்கதான் இருபத்தி நாலு இடம் கண்ணா இருக்கு, கோரமலம் கண்மான்னு சொல்றாங்கல்ல, அதை திறந்தா தான் தண்ணியே போகும் கடலுக்கு. இல்லைன்னா தூத்துக்குடி மாவட்டமே காலிதான். போன வருஷம் நைட்டு பன்னெண்டு மணிக்கு நான் தான் போய் பன்னிரெண்டு சட்டரை திறந்து தண்ணி திறந்து விட்டுருக்கு. இல்லைன்னா மக்கள் போன வருஷம் எல்லாமே காலியா இருப்பாங்க. அதனால கனிமொழி அம்மாவுக்கும் சரி, தன்மையாவுக்கும் சரி, நம்ம தமிழ்நாடு அரசுக்கு, தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் சரி, ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஏக்கரை நல்லா குழிய தோண்டி சீரமைங்க.
முதல்வருக்கும் சரி,
பனைமரத்தை பூரா ஓச்சிருந்தாங்க, அதான் நீர்நிலை தடுக்கிறது. அதை பூரா ஓச்சிருந்தாங்க. கரை ஓரமா வச்சாலே போதும், எல்லா தண்ணியும் எவ்வளவு தண்ணி சேமிக்கணும். நம்ம ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஏக்கர்னா ஒரு ஏக்கர் இல்லை, எவ்வளவு எவ்வளவு இடம்.
எவ்வளோ பணையை காலி பண்ணியிருக்காங்க தெரியுமா?
அந்த இடத்துக்கு நல்லா தோண்டி கரை வச்சாலே போதும், இந்த தண்ணியை சேமிக்கலாம். கடல்ல விட வேண்டிய அவசியமே கிடையாது.
சௌரியாபுரத்தில் எவ்வளோ பணம் இருந்துச்சோ அவ்வளோ பணையும் காலி பண்ணியிருக்காங்க.
இருபது ரெண்டா இருபத்தி நாலு க மட கண்மா இருக்குல்ல, அதை வந்து ரெண்டாயிரத்தி நானூறு ஏக்கரா கவர்மெண்டோட ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஏக்கர் இருக்கு.
ரெண்டாயிரத்தி எண்ணூறு.
அதை மட்டும் சீர்வாரி குளத்தை சீர் சூர்வாரி சீர் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன்.
தூர் வாங்கணும், தூர் வாங்கணும், தூர் வாங்கணும்.
மூணு.
ம்.
வணக்கம் ஐயா. நாங்கள் வந்து தூத்துக்குடி மாவட்டம் புதுக்கோட்டை கிரா கிராமத்தில் இருந்து ஐயா. எங்கள் ஊர் கிராமத்தில் வந்து தொடர்ந்து ஒரு அஞ்சு வருஷமாக நாங்கள் இங்கே குடியிருந்து வரோம். அஞ்சு வருஷத்துக்கு மேலே வந்து தண்ணி வந்து வருடம் வரம் வரத்தான் செய்யுது. இருந்தாலும் நாங்கள் வந்து உரிய அதிகாரிகளிடம் முறையான அனுமதி பெற்றும் கூட சாலை மறியல் செய்யவும் கூட பல முறை பெட்டிஷன் பல முறை மனு கொடுத்துருக்கோம். ஆனால் எந்த ஒரு இது முறையான தீர்வு வந்து செய்யலை.
அதாவது வடிநீர் வாடிகை வந்து கரெக்டான வழியில் போயிருந்தா இந்த அளவுக்கு பாதிப்பு வராது. எல்லா வடிநீர் வாரியாலுமே அடைச்சி அடைச்சி வச்சுருக்காங்க. எல்லாருமே பிளாட் போட்டு இந்த ஏரியா வந்து லேண்டு வளம் கொஞ்சம் அதிகமாயிருச்சு. இதை பயன்படுத்தி சில நிலப்புரோக்கரும் விவோ ஆர்ஐ எல்லாருமே சேர்ந்து தான் அப்படி பண்ணுறாங்கன்னு தோணுது. ஏன்னா என்ன எந்த ஒரு வடிகால் வாரியாமே முறையான பராமரிப்பு இல்லாததான் இவ்வளவுக்கு காரணம். முறையான பராமரிப்பு பண்ணால் இந்த அளவுக்கு கண்டிப்பாக பராமரிப்பு இருக்காது. ஆமாம், அதாவது வடிநீர் வாரி வடிகால் வாரியம் க அந்த முறையான வழி இருக்குது. ஆனால் இவங்க வந்து எதையுமே சரி பண்ணுறது இல்லை. சரி, இப்போ நான் வந்து போன ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான் ஒரு மனு கொடுத்துருக்கோம், சிஎம் வரைக்கும் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். ஆனால் வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு வந்து விரைவில் சரி செய்யப்படும். அந்த விரைவில் வந்து தண்ணி வந்தால் வந்து பிறகாங்கிறது தெரியல.
ம்.
சரி செய்து தெரிஞ்சவங்க கேட்டுக்கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.